simbu ஏன் ஓட்டு போட வரல? அவரோட ரெட் கார்டு பஞ்சாயத்து என்னாச்சு? இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் simbu வே ஒரு தக் லைஃப் ரிப்ளை கொடுத்திருக்காரு. என்னன்னு பார்க்கலாமா? இந்தியன் டூ படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல சிறப்பு விருந்தினரா கலந்து கொண்ட நடிகர் simbu தன்னை பற்றிய சர்ச்சைகள் குறித்து பேசியிருக்காரு. simbu நாளே வம்புதாங்கிற நிலை இருந்துச்சு. இதனாலேயே அவரோட கெரியர் கடும் சரிவை சந்திச்சுது. அது மட்டும் இல்லாம உடல் எடையும் அதிகரிச்சதுனால அவருக்கு பட வாய்ப்புகளும் குறைய தொடங்குச்சு. அதுக்கப்புறம் கொரோனா ஊரடங்கு காலகட்டத்துல கடுமையான உடற்பயிற்சி செஞ்சு உடல் எடையை குறைச்ச simbu ஆளே டோட்டலா மாறினாரு. simbu வோட இந்த அதிரடி மாற்றத்தால அவருக்கு cinema வுல மீண்டும் பட வாய்ப்புகள் குவிய தொடங்குச்சு. இந்நிலையில தற்போது அவர் நடிப்புல தக் லைஃப் திரைப்படம் உருவாகிட்டு வருது. மணிரத்னம் இயக்கும் இந்த படத்துல கமலஹாசனோட மகன் கதாபாத்திரத்துல simbu நடிக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கிடையில சென்னையில நேற்று பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்ச இந்தியன் டூ திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல நடிகர் simbu சிறப்பு விருந்தினரா கலந்துகிட்டாரு. அப்போ அவரு செய்தியாளர்களை சந்திச்சு அவங்க கிட்ட பல்வேறு கேள்விகள் simbu கிட்ட கேட்கப்பட்டுச்சு. அதன்படி தற்போது தான் நடிச்சிட்டு வர தக் லைஃப் மற்றும் str நாற்பத்தி எட்டு ஆகிய இரண்டு படங்களுமே பான் இந்திய படங்களாக உருவாக்கிட்டு வருவதா simbu தெரிவிச்சிருக்காரு. தான் ஆன்மீகத்துல ஆர்வம் கொண்டவரா இருக்கிறது குறிச்சும் பேசியிருக்காரு. அதன்படி காலம் தான் அதை தீர்மானிக்குது. இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டப்படுற ஒரே ஆள் யாருன்னா அது உண்மையை பேசுறவங்க மட்டும்தான். நான் நிறைய பேசியிருக்கேன்னு தெரிவிச்சிருக்காரு. ஓட்டு போடாதது ஏங்கிற கேள்விக்கு பதிலளிச்ச அவரு ஷூட்டிங்ல பிஸியா இருந்ததுனால ஓட்டு போட வர முடியலன்னு தெரிவிச்சிருக்காரு. அது தவறான ஒரு விஷயம்தான், ஆனாலும் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வர அளவுக்கு நான் ஒன்னும் பெரிய ஆள் இல்லையேன்னு சொல்லியிருக்காரு. இதனை அடுத்து ரெட் கார்டு விவகாரம் குறித்து simbu கிட்ட கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. இதற்கு பதிலளிச்ச simbu, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வெளியே அந்த மாதிரி நியூஸ் வருது, ஒரு சின்ன பிரச்சனையா இருந்துச்சு, அதை பேசி சரி செஞ்சுட்டோன்னு விளக்கமும் அளிச்சிருக்காரு.